அல்லேலூயா. யாராவது கண்ணாடியை பார்க்காம இன்னைக்கு வந்திருக்கிறீங்களா சர்ச்சுக்கு? முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்க. சொல்லுங்களேன், யாராவது கண்ணாடியை பார்க்காம வந்திருக்கிறீங்களா? இன்னைக்காச்சும் என் முகம் மாறி இருக்கிறான்னு டெய்லி என்ன செஞ்சிடறோம்? தமிழ்நாட்டில் 9 லட்சம் மக்கள் மத்தியில் இந்த ஊழியத்தை செய்கிறோம். நிறைய பேர் இப்பொழுது சமீப காலமாக நாங்கள் பார்க்கிறோம், பார்வை இழந்து கொண்டு வருகிறார்கள். இன்னும் கொஞ்ச நாள்ல நிறைய பேர் எங்களுடைய ஊழியத்தில் இணைஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் நான். நீங்க கண்ணை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கண்ணு கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கண்ணாடியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கண்ணு கொடுத்தீங்களேப்பா நன்றின்னு சொல்லிருங்க. இந்த கண்ணை பாதுகாத்து செல்போன் மூலமா இப்போ சமீப காலமா வாலிபர்களுக்கு, சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு பார்வை போய் கொண்டு இருக்கிறது. ஒரு வாலிப தம்பி செல்போனை பார்த்துட்டே இருந்திருக்கிறான். வீட்டுல திட்டி இருக்கிறாங்க. நைட்டு போர்வையை பொத்திட்டு உள்ள வச்சு பார்த்துருக்கிறான். நைட்டு முழுவதும் பார்த்துருக்கான். 2 மணிக்கு அவன் கண்ணு ரெண்டும் ப்ளூவா மாறிடுச்சு. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போற வழியிலே கண்ணு போயிடுச்சு. ஆக்சிடென்ட்ல ஒரு தம்பிக்கு 2 கண்ணும் மண்ணுல வந்து விழுந்துருச்சு. இப்படி பல்வேறு சூழ்நிலைகளை உள்ளவங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதனால இந்த கண்ணை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கண்ணே சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. உன் கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமா இருக்கும். தம்பி சொன்னாங்க, இந்த வேதத்தை படிங்க, கண் இருக்கும் போதே என்ன செஞ்சிருங்க, படிச்சிடுங்க. ஒரு காலம் வரப்போகுது, சாப்பாட்டுக்கிற காலம் இல்லை, தண்ணி பஞ்சம் இல்லை, வேதம் கிடைக்கக்கூடாத காலம் வரப்போகுது, வேதத்தை படிச்சிருங்க. இந்த கண்ணின் முக்கியத்துவத்தை சொன்னாங்க. அல்லேலூயா. இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஒடுக்கும் அமைப்புகளை மீட்டு உருவாக்குதல். ஒடுக்கும் அமைப்புகளை மீட்டு உருவாக்குதல். இதற்காக கொடுக்கப்பட்ட வேத பகுதி ஒரு சம்பவம். 18 வருஷமா ஒரு அம்மாவால என்ன செய்ய முடியல, நிமிர முடியல. நம்ம சர்ச்சுக்கு வந்திருந்தா அந்த அம்மாவை நேர சிஎம்சிக்கு கூட்டிட்டு போயிருப்போம். ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்லி எல்லாமே நில்லு நில்லுன்னு இருக்கு, ஒண்ணுமே இல்லைன்னு அனுப்பிச்சிருப்போம். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, 18 வருஷமா அந்த மாதிரி சர்ச்சுக்கு வந்திருக்குது. அந்த சர்ச்சில் இருக்கிற பெண்களைக்கு சங்கம் பார்த்திருப்பாங்க, பாடற்குழு பார்த்திருப்பாங்க, ஊழியர் பார்த்திருப்பாங்க, எத்தனையோ பேர் பார்த்திருப்பாங்க. அந்த அம்மாவால என்ன செய்ய முடியல, நிமிர முடியல. இந்த பகுதியை நீங்க ஆராய்ச்சி பண்ணி நல்லா படிச்சீங்கன்னா அது வியாதி இல்ல, உள்ள இருக்கிறது என்னது, ஆவி. இன்னைக்கு சின்ன சின்ன வயசுலயே நிறைய பேருக்கு பலவீனம். எந்திரிச்சா உட்கார முடியல, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல. வயசு மிகுதினால வரலாம் வியாதி. 40 வயசுலயும் 35 வயசுலயும் பக்கத்துல கை பிடிச்சு கேளுங்களேன், உங்களுக்குள்ள இருக்கிறது ஆவியா இல்ல வியாதியா? கேளுங்க. எப்பயாவது பேசுங்க சர்ச்சில் இருக்கவங்க பக்கத்துல பார்த்து, உங்களுக்குள்ள இருக்கிறது ஆவியா இல்ல வியாதியா?
வியாதினா பரவாயில்ல, ஏதோ ஒரு காரணத்தினால நம்முடைய முற்பிதாக்களின் அந்த வம்ச வழியில வந்ததுனால வியாதி வரலாம். ஆவி வரக்கூடாது. இங்க ஒரு ஆவி சர்ச்சுக்கு வந்திருக்குது, அதுதான் ஆச்சரியம். ஆவி எங்கே வந்திருக்குது? சர்ச்சுக்கு வந்திருக்குது. வருமா? இன்னைக்கு நிறைய ஆவிகள் வேற எங்கேயுமே போக மாட்டேங்குது, நேரா சர்ச்சுக்கு தான் வருது. இருட்டு அறையில் ஆராதனை ஒரு டிசைனா இந்த அம்மாவுக்கு பலவீனப்படுத்துற ஆவியா உட்கார்ந்து வந்துச்சு. ஆனா இன்னைக்கு அவன் டிசைன் டிசைனா மாறி வரான். இச்சையின் ஆவி, பண ஆசை, பெருமையின் ஆவி, சண்டை போற ஆவி. சில சண்டை போறதுக்கே வரும், சில ஆவி தூங்குறதுக்கே வரும். இந்த பிரசங்க நேரத்துல தூங்குறதுக்கே வரும். அந்த ஆவி நல்ல இளைப்பாறுகிற ஆவி இல்லையா? இன்னைக்கு இப்படிப்பட்ட சில ஆவிகள் திருச்சபையின் எழுப்புதலை ஒடுக்குகிறது. மனிதர்கள் அல்ல. நம்ம சில நேரம் என்ன செய்வோம், சண்டைக்கு போவோம். ஏன் அப்படி பேசுன, அண்ணா பண்ண சர்ச்சில் உள்ளதா யாரும் பண்ணுவோம். இல்ல, மனிதர்களை நம்ம எதுக்கவே கூடாது. உள்ள கிரியை செய்கிற அந்த ஆவியை தான் என்ன செய்யணும், ஆவியை தான் நம்ம விரட்டணும். இந்த ஆவியை விரட்டுறதுனால அங்க ஒரு ஜப ஆளு தலைவன் சொல்றான், 6 நாள் இருக்கே வேலை செய்யறதுக்கு, 6 நாள் வேலை செய்யறதுக்கு ஓய்வு நாள்ல ஏங்க நீங்க ஆவியை விரட்டுறீங்க? இந்த ஆவியை விரட்டினா அந்த ஆவிக்கு கோபம் வருது, அதுக்குள்ள வேற ஒரு ஆவி உட்கார்ந்துருக்கு. திருச்சபையின் எழுப்புதலில் ஒடுக்கக்கூடிய சத்ருவின் கிரியைகளை நாம் மீட்டு எடுக்க அழைக்கப்படுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. 35 அற்புதங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார் பைபிள்ல. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த சுவிசேஷ பகுதியில நீங்க படிச்சீங்கன்னா 35க்கும் மேற்பட்ட அற்புதங்களை செய்திருக்கிறார். அதை ஒண்ணு ஒன்னா வகையறுத்தோம்னா, ஒன்னு சுகமளிக்கிற நோயாளிகளுக்கு சுகம் கொடுக்கிறார், அது ஒரு வகை. இன்னொரு வகை வார்த்தை மட்டும்தான் சொல்லுவார், அங்க சுகம் நடந்துரும். இன்னொரு வகை இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம், கடல்ல நடப்பாரு, திடீர்னு மீன் வயிற்றுக்குள்ள பணம் இருக்குன்னுவார் நம்ம ஆண்டவர். அல்லேலூயா. திடீர்னு கடல் மேல நடப்பாரு, காத்தை அதட்டுவாரு. இப்படி ஒரு வகையான அற்புதம் செய்கிறார். சிலரை உயிரோட எழுப்புறார், இது ஒரு வகையான அற்புதம். இப்படி பல விதமான அற்புதங்களை நம்ம வகை இருக்கலாம். சாப்பாடு இல்லாம இருப்பாங்க, திடீர்னு சாப்பாடு வரும், தண்ணியை திராட்சரசமா மாத்திடுவார் நம்மால். இப்படி பலவிதமான அற்புதத்தை செய்கிற ஆண்டவர் ஒரு வகையான அற்புதம் செய்தார். அதுதான் பிசாசுகளை துரத்துவது. பிசாசுகளை துரத்துவது எங்க துரத்துறாருன்னா சர்ச்சில் தான் துரத்துறார். நீங்க படிச்சு பாருங்க, நிறைய சம்பவம் பிசாசு எங்க உட்கார்ந்துருக்குன்னா சர்ச்சில் தான் உட்கார்ந்துருக்கு. சில நேரத்துல கோபத்துல சாட்டை எடுத்துறாரு. சாட்டை எடுத்து காசுக்காரர்களையும் புறா விற்கிறவர்களையும் அடிச்சு வெளியில துரத்துறாரு. நீங்க படிச்சு பாருங்க, மத்தேயு 21 வீட்டுல போய் படிச்சு பாருங்க.
தேவையில்லாத ஆள்களை வெளியே துரத்திட்டு தேவையோடு நிற்கிற பார்வையற்ற மக்களையும் ஏழைகளையும் உள்ளே கொண்டு வந்து சுகமாக்கி அனுப்புகிறார். அல்லேலூயா. நம் ஆண்டவர் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் நொறுக்கப்படுகிறார்களோ அவர்களை தூக்கி எடுக்கிறவர். அதான் நீங்க சங்கீதம் படிச்ச பாருங்களேன். சங்கீதத்துல ஒரு வசனம், சிறியவனை வாசிங்க பார்க்கலாம், எதுல இருந்து எடுக்கிறாரு? புழுதியிலிருந்து எடுக்கிறார். இன்னொரு ஆள எளியவனை குப்பையிலிருந்து எடுக்கிறார். ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி தம்பி பிரசாந்த் ரட்சிக்கப்பட்டு ஒரு தலைவரா ஊழியக்காரரா வரும்போது கேட்டார், நான் ஞானஸ்தானம் எடுக்க முடியுமா? நான் திருமுழுக்கு பெற முடியுமா? நான் ராபோஜனம் வந்து எடுக்கலாமா? ஆலயத்துக்கு வெளியில வந்தவொடனே அவர் அங்கே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பார்வையற்ற என்ன செய்யக்கூடாது? சர்ச்சுக்கு வெளியே வரக்கூடாது. நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நீங்க சுவிசேஷம் சொல்றீங்க. தரிசனமுள்ள ஆயர்கள் இருக்கிறாங்க வாப்பான்னு கூட்டிட்டு வந்து, ஒருவேளை அந்த ஆயர் இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆயிருக்கலாம், இன்றைக்கு அவர் ஊழியக்காரரா மாறிட்டார், ஞானஸ்தானம் வாங்கினவர். அல்லேலூயா, அல்லேலூயா. திருச்சபை நிறைய பேரை உருவாக்கணுமே தவிர யாரையுமே என்ன செய்யக்கூடாது? ஒடுக்க கூடாது. அல்லேலூயா. ஒடுக்கி விட்டுற கூடாது. கடைசி நாட்கள்ல நிறைய பேர் எழும்ப போறாங்க, இயேசுவின் அன்பை சொல்ல போறாங்க. ஆறுமுகம் இன்னைக்கு இயேசுவின் அன்பை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம சர்ச்சுக்கே வர்றதில்லை. லெந்து நாட்கள் சொல்லிட்டு சிறப்பான அட்டவணை எல்லாம் போட்டு பாத்தீங்கன்னா எல்லா சேரும் அனாதையா கிடக்குது. வாலிப பிள்ளைங்களை காணோம், தேடி தேடி பார்க்க வேண்டி இருக்கிறது. ஏன் கேட்டா நிறைய காரியம் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? செய்தியாளரை பொறுத்து தான் சர்ச்சுக்கு வர்ற ஆள்லாம் இருக்குது. செய்தியாளரை பார்த்து இன்னைக்கு தலைவலி பிரதர், அதனால சர்ச்சுக்கு வரல. ஏமா நீங்க சர்ச்சுக்கு வரலன்னு கேட்டா, இந்த பேயை என்னைக்கு கல்யாணம் பண்ணணும் பாஸ்டர்? என் வாழ்க்கையில என்னங்க கட்டுன மனைவியை போய் பேயின்றீங்க. அவரை கேட்டா இந்த காண்டாமிருகத்தை என்னைக்கு கல்யாணம் பண்ணணும், சர்ச்சுக்கு வர முடியல. நிறைய பேர் தகவல் சொல்லுவாங்க சர்ச்சுக்கு வராததுக்கு. ஏன் சர்ச்சுக்கு வர முடியல? அங்க ஒடுக்குமுறை, சர்ச்சுக்கு வரவிடாம ஒரு சிலரை சர்ச்சுக்கு வந்து திருச்சபையின் காரியங்களை சரியா செயல்பட விடாம தடுக்கிற சில காரியங்கள். இதெல்லாம் இந்த சத்துருவின் காரியங்களை ஒடுக்குவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. ஆண்டவர் சொல்லி கொடுத்த வழி உபவாசமும் ஜெபமும். அல்லேலூயா. 3 பேரை மலைக்கு கூட்டிட்டு போறாரு, மறுரூப மலைக்கு. மோசே வருகிறார், எலியா வருகிறார். மறுரூபம் முடிஞ்சிட்டு கீழே இறங்கும் போது இயேசு கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட், மத்தேயு 17ஆம் அதிகாரத்துல இருக்கு. அது என்ன கம்ப்ளைண்ட்? சந்திர ரோகியா என் பையன் இருக்கிறான், சில நேரம் தீயில உழுகுறான், சில நேரம் தண்ணியில உழுகுறான். சந்திர ரோகின்னு நான் எடுத்து போட்டு பார்த்தேன் அந்த கூகுள்ல. அது என்னது? மனக்குழப்பம். தீயில உழுகுறானா தண்ணியில உழுகுறானா? உங்க சீஷர்கள்ட்ட கொண்டு வந்தேன், அவங்களால என்ன செய்ய முடியல, எத்தனை பேர் இருந்திருப்பாங்க சீசர்கள்? 3 பேர் போயிட்டாங்கன்னா கீழே எத்தனை பேர் இருக்கணும்? 9 பேர். எங்க நீங்க தான் வேதத்துல அறிவாளி, சொல்லுங்களேன் பார்க்கலாம். எத்தனை சீசர்கள் பேர் சொல்லுங்க பார்க்கலாம். மத்தேயு இருந்திருப்பாரு, சொல்லுங்க. தோமா இருந்திருப்பாரு, நம்ம ஊருக்கு வந்து ஒரு தோமா இருந்திருப்பாரு. சிலேத்தே எனப்பட்ட சீமோன், யூதா, ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கிறாரு, யாரு? யூதாஸ் காரியத்து. நமக்கெல்லாம் இன்னைக்கு பாவ மன்னிப்பு கிடைச்சிருக்குது அவர் மூலமா, காட்டி கொடுக்கலன்னா. அடுத்து அந்திரேயா. இவங்க 9 பேர் இப்படி கை கட்டி நின்று இருந்திருப்பாங்க. எப்படி அவன் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது, நான் உங்க சீசர்கிட்ட கொண்டு வந்தேன், அவங்களால என்ன செய்ய முடியல, சுகப்படுத்த முடியவில்லை. இன்னைக்கு கிறிஸ்தவம் அந்த நிலையில தான் இருக்குது, சுகப்படுத்த முடியல. தென்னிந்திய திருச்சபை குறித்து சொல்றாங்க, ஆவி இல்லாத சபையா. நம்ம சபை என்னது? ஆவி இல்லை, விடுதலை கொடுக்க முடியல நம்மளால. நம்முடைய மிஷினரிகள் ரத்தம் சிந்தி சம்பாதித்த இந்த சபைகள், அந்த ஆரம்ப நாட்கள் இருந்த எழுப்புதல், ஜெப வாழ்க்கை, உபவாசம், இரவு ஜெபம். இரவு ஜெபம் வச்சாலும் யாரும் வரமாட்டாங்களாம். எல்லா பிரேயருக்கும் போவோம், அந்த பாசிங் பிரேயர்லாம் போறதில்லை. அது ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது, கண்ட கழுதையை சாப்பிட்டு செத்தால் நிறைய இருக்குதான். உபவாசமா இருந்து செத்தது கண்டு யாருமே கிடையாது, கொஞ்சம் தான் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது உபவாசம். நம்முடைய தென்னிந்திய திருச்சபையில 365 நாட்கள்ல ஒரு 40 நாட்கள் நம்முடைய முற்பிதாக்கள் இப்படி ஒதுக்கி கொடுத்திருக்கிறாங்க தெரியுமா? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளரணும்னு. எந்த சபையிலும் கிடையாது. அதுல தேடி தேடி பார்க்க முடியும், யாரும் வர்றதில்லை, கன்வென்ஷன் கூட்டத்துக்கு வர்றதில்லை, மீட்டிங் வர்றதில்லை. திருச்சபையின் ஒடுக்கத்தை நம்ம எப்படி, நம்ம ஜபமும் பிரேயரும் நம்முடைய ஆர்வமும் இருந்தா தானே பிசாசு பயப்படுவான். இந்த பகுதியை படிச்சு பாருங்க. அந்த 17வது வசனம், கடைசி வசனம், வெட்கப்பட்டார்கள் ஒரு கூட்டம், சந்தோஷப்பட்டார்கள். வெட்கப்படுகிற ஒரு கூட்டம், சந்தோஷப்படுகிற ஒரு கூட்டம். பிசாசு நம்ம உபவாசிக்கும் போது, நம்ம ஜெபிக்கும் போது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சரி செய்யும் போது வெட்கப்பட்டு விடுவான். சில அற்புதங்கள் நடக்கும் போது வெட்கப்பட்டு விடுவான். யோனா காலத்துல நினிவே பட்டணத்துக்கு யோனாவை அனுப்புறார். போய் 1,40,000 பேர் இருக்கிறாங்க. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்க இருக்கிறாங்க. சுவிசேஷ அறிவி 19 காரியம் கீழ்ப்படியுது. வீட்டுல போய் படிச்சு பாருங்க. மீன், கடல் அலை, அந்த நினிவே பட்டணத்தின் ராஜா, பிரதானிகள், ஆடு மாடு கூட கீழ்ப்படிஞ்சு என்ன செய்யுது? உபவாசம் எடுக்குது. எல்லாம் கீழ்ப்படியுது. இங்க ஒரு மனுஷன் மட்டும் நான் போக மாட்டேன். நாங்க ஒரு தலைப்பு ஒண்ணு வச்சோம், கீழ்ப்படிந்த ஜீவனுக்குள் கீழ்ப்படியாத தேவ மனிதனின் சத்தம். உள்ள போயிட்டு, ஐயா நான் ஊழியம் செய்யறேன், நான் கீழ்ப்படுகிறேன். இன்னைக்கு நிறைய பேர் கீழ்ப்படியலைன்னா ஒரு 3 நாள் பயிற்சி கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா சர்ச்சுக்கு வந்துடும், ஆண்டவரை தேட ஆரம்பிச்சிடும், அதிகாலை ஜெபத்துக்கு வந்துடும். இன்னைக்கு காலை பிரேயருக்குலாம் கொஞ்சம் பேர் வாலிபர்களாம் யாரும் வருவாங்கன்னு ஒரு ஆளும் வரல. ஒரு 3 நாள் ட்ரைனிங் கொடுத்துட்டா போதும், நம்ம எங்கே தேடி வந்துருவோம், ஆண்டவரை தேடுறதும் பைபிள் படிக்கிறதும். பாருங்க, இந்த நினிவே பட்டணம் 3 நாள் பிரயாணம் பண்ற அளவுக்கு பெரிய ஊரு. ஒரு பிரசங்கத்துல மனம் திரும்பிட்டாங்க, ரசிக்கப்பட்டுட்டாங்க. மனம் திரும்பின உடனே அந்த ஜனங்கள் உபவாசித்து தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டார்கள், மனம் திரும்பி விட்டார்கள். வரலாறு சொல்லுது, 100 ஆண்டுகள் கழித்து நினிவே பட்டணம் மனம் திரும்பின பட்டணம், 1,40,000 மக்கள் மனம், 20,000 மக்கள் மனம் திரும்பின ஜனங்கள் ஒரு 100 ஆண்டுகளுக்கு அப்புறம் திரும்பவும் அந்த பாவத்துல போயிடுச்சான், திரும்பவும் அந்த அக்கிரமத்துக்குள்ள போயிருச்சான், திரும்பவும் அந்த அழிவுக்குள்ள போயிருச்சான். எழுப்புதலோட இருந்த திருச்சபை, நம்முடைய தென்னிந்திய திருச்சபை, மிஷினரிகள் ரத்தம் சிந்தப்பட்ட நம்முடைய திருச்சபை இன்றைக்கு ஆவிக்குரிய சபை என்று பேர் இல்ல, ஆவி இல்லாத சபை என்று பேரெடுக்க போய் நிலையில இருக்குது நம்முடைய சபை. மனம் திரும்பிய அந்த நினிவே பட்டணம் இப்போ திரும்பவும் தப்பு பண்ணிட்டு 3 குரூப்பா உள்ள இருக்குது. நீங்க நாகூம் படிச்சு பாருங்க, 100 ஆண்டுகளுக்கு அப்புறம் யோனா பகுதிக்கு அப்புறம் நாகூம் எழுதுறாங்க. நாகூம் என்கிற அந்த ஊழியக்காரனை கர்த்தர் அனுப்புகிறார், போப்பா போப்பா. திரும்பவும் அந்த ஜனங்கள் பாவத்துல 3 கூட்டமா ஆயிடுச்சு. ஒண்ணு பெரும் பாவம் செய்யற கூட்டம், விபச்சாரம், பொய் சொல்றது, வேசித்தனம், சூனியம் வைக்கிறது, இப்படி ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் கள்ள உபதேசம், தவறான உபதேசத்தை பரப்புகிற ஒரு சிலர். மூணாவது கூட்டம் தான் கடவுளுக்கு பயந்த சின்ன கூட்டம். இந்த கூட்டத்தை மீட்டெடுப்பதற்கு திரும்ப யோனாவால் ஆயத்தம் பண்ணப்பட்ட அந்த நினிவே பட்டணம் மீண்டும் உயிர் மீட்சி பெறுவதற்கு இந்த நாகூமை கர்த்தர் அனுப்பினார். அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய தென்னிந்திய திருச்சபையிலே விழுந்து கிடக்கிற, ஒடுக்கப்பட்டுகிற நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சரி செய்வதற்கு கர்த்தர் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார். எழும்புமா, ஜெபம் பண்ணு, உபவாசி, ஆண்டவருக்காக வாழ வைராக்கியமா எழும்பு. இனிமே என்ன நடக்குன்னு யாருக்குன்னே தெரியல. நாசா விஞ்ஞானிகள், பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள் பைபிளை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. உலகத்தின் முடிவுக்கும் கிறிஸ்தவங்க படிக்கிற இந்த பைபிளுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்னு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய நிலைமை குறைந்து போய்கொண்டே இருக்கிறது. இந்த இத்தாலியில ஒரு கோபுரம், சாஞ்ச கோபுரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பைசா கோபுரம். அது வருஷத்துக்கு ஒரு தடவை 20 மீட்டர் சாஞ்சிக்கிட்டே இருக்குதான்.
சாஞ்சுக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு கிறிஸ்தவ மக்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சாஞ்ச நிலையில இருக்கு, கூனியா இருக்குது, நிமிர முடியல. தட்டி எழுப்பணும். இவங்க வந்து கேக்குறாங்க, ஐயா எங்களால ஏன் இந்த பிசாச தட்ட முடியல, ஏன் இந்த பிசாசுக்கு சுகம் கொடுக்க முடியல, ஏன் இந்த பிசாசை விடுதலையாக்கி அனுப்ப முடியல? அதுக்கு ஆண்டவர் சொன்னாரு, இப்படிப்பட்ட பிசாசு உபவாசத்திலும் ஜெபத்தினால் என்ன செய்யாது, போகாது. தனிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில தனி ஒரு மனிதன் ஜெபத்திலையும் உபவாசத்திலையும் நாம் சரி செய்ய வேண்டி இருக்கிறது. இந்த லெந்து நாட்கள் அதற்காக தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்முடைய முற்பிதாக்கள் 40 நாட்களை முன்குறிச்சிருக்கிறாங்க. நம்ம வழி வழியா அதை நம்ம அனுசரிச்சுட்டு வர்றோம். இதனுடைய நோக்கம் என்ன? வேகமா கார் போய் கொண்டு இருக்குது, திடீர்னு மஞ்சள் கலர், பச்சை கலர், எல்லோ கலர் லைட்டை பார்த்த உடனே நம்ம என்ன செய்யறோம்? அப்படி நிக்கிறோம். நில், கவனி, போ அப்படிங்கிற மாதிரி இந்த லெந்து நாட்கள் நம்மை உருவாக்கக்கூடிய நாட்கள், நம்முடைய ஜெப வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய நாட்கள். எந்த ஏரியால எங்க நம்ம சரி செய்யணுமோ, எங்க நம்மளை உருவாக்கணுமோ, எங்க உடைக்கணுமோ அதை சரி செய்வதற்கு நம்முடைய முற்பிதாக்கள் முன்குறித்திருக்கிறார்கள். மோசேயின் வாழ்க்கையில் 40 ஆண்டுகள் அரண்மனை, மோசேயின் வாழ்க்கையில் 40 ஆண்டுகள் ஆடு மேய்ப்பது, மோசேயின் வாழ்க்கை 40 ஆண்டுகள் மக்களை வழி நடத்துவது. எலியாவின் வாழ்க்கையில் அவன் 40 நாட்கள் இரவும் பகலும் நடந்து சென்றான். சோர்ந்து படுத்துட்டான். ஆவிக்குரிய வாழ்க்கை சோர்ந்து போச்சு. அவன் ஜெபம் பண்ணானா அக்கினி வரும், அவன் ஜெபம் பண்ணானா மழை வரும், அவன் ஜெபம் பண்ணானா மழை ஸ்டாப் ஆகும். இப்ப சோர்ந்து போய் கிடக்குறான், கூனி போய் கிடக்குறான். தட்டி நீ போக வேண்டிய தூரம் ஒரு சாப்பாடை கொடுத்துட்டு, நானும் இந்த டொமோட்டோ சுவீஸ்ல எல்லாம் ஆர்டர் பண்ண அந்த சாப்பாடு கிடைக்குன்னு பாக்குறேன், கிடைக்க மாட்டேங்குது. ஆண்டவர் தட்டி, அந்த தூதன் தட்டி சாப்பாடை கொடுத்து அவன் சாப்பிட்டுட்டு 40 நாள் நடந்து போனானோ, இரவும் பகலும். இது ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். இயேசு கூட தன்னுடைய வாழ்க்கையில 40 நாள் உபவாசமா இருந்தார். பிசாசினுடைய தலையை நசுக்கினார். அந்த சோதனையில் விடுதலையானார். இந்த 40 நாட்களில் நம்மை நன்றாக உருவாக்குவோம். நாம் எங்கே ஒடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று பாருங்கள், எங்கே ஜெப வாழ்க்கை குறைந்திருக்கு என்று பாருங்கள், எங்கே வேத வாசிப்பு நம்முடைய வாழ்க்கையில குறைந்திருக்கு என்று பாருங்கள். மனிதர்களை மற்றவர்களை நாம் பார்க்க வேண்டாம், நம்மையே நாம் பார்ப்போம். இயேசு கரெக்டா சர்ச்சுக்குள்ள வராரு, கரெக்டா பிசாசை கண்டுபிடிச்சிட்டாரு. உட்கார்ந்துருக்குது. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 18 வருஷம் பலவீனப்படுத்துற ஒரு ஆவி அந்த அம்மாவுக்குள்ள இருந்து அந்த அம்மா சர்ச்சுக்கு வந்திருக்குன்னா, உண்மையிலே சொல்றேன், அந்த அம்மா இருந்தாங்கன்னா உண்மையிலே நம்ம எப்பயாவது சந்திக்கணும்னு தோணுச்சுன்னா நம்மளாம் மறிச்சு பரலோகம் போனோம். அம்மா 18 வருஷமா இந்த பலவீனத்தோட நீங்க சர்ச்சுக்கு போயிருக்கீங்க பாருங்க. இன்னைக்கு சர்ச்சுக்கு போகாதுக்கு நம்ம எத்தனையோ குறை சொல்லுவோம், எத்தனையோ நம்ம என்ன செய்வோம், எதையாவது ஒண்ணு சொல்லுவோம். தலை வலிக்குதுன்னுவோம், சிலர் ட்ரெஸ் இல்லைன்னுவோம், அயன் பண்ணலைன்னுவோம். ஆனா பாருங்க, இந்த அம்மா பலவீனத்தோட சர்ச்சுக்கு வந்திருக்குங்க. இன்னைக்கு சர்ச்சுக்கு வரவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
கிறிஸ்துமஸுக்கு மட்டும் வர்றாள், நியூ இயர்க்கு மட்டும் வர்றாள். ஒரு கல்யாணம் நடந்துச்சான், பொண்ணு மாப்பிள்ளை உள்ள வந்து வந்து நின்னாங்களாம். ஆயர் வந்து தாலி எடுத்து கொடுக்கணுமா. அந்த நேரத்துல ஆயர் கோன்னு அழுதாராம் அந்த பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து. எல்லாரும் கேட்டாங்களா, ஏன் ஆயர் நீங்க அழுகுறீங்க? இந்த கல்யாண மாப்பிள்ளை இருக்கானே, சின்ன வயசுல அவங்க அம்மா பிரதிஷ்டைக்காக கொண்டு வந்தாங்க, அப்புறம் திடப்படுத்தலுக்காக அவனை கூட்டிட்டு வந்தாங்க, பிஷப் வராருன்னு. இப்ப கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கிறான், அடுத்து செத்து போயிடுவான், அப்பதான் வருவான்னு அழுகிறேன். நிறைய பேர் எழுப்புதல் அடையக்கூடிய ஒரு இடம் திருச்சபை என்பதை அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். இது சர்வீஸ் சென்டருங்க. ஒரு மொபைல் ரிப்பேர் ஆச்சுன்னா சர்வீஸ் சென்டருக்கு போறோம். நம்ம உபயோகப்படுத்துற ஒரு பொருள் ரிப்பேர் ஆச்சுன்னா சர்வீஸ் கொண்டு போறோம். திருச்சபை தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய இடம். பல மிஷினரிகள், பல ஊழியர்கள், பல தேவனால் பயன்படுத்தப்பட்ட மனிதர்கள் இதை தியாகத்தோடு உருவாக்கிய இடம். ஆன்லைன்ல மட்டும் பார்க்கிற ஆள் இருக்குது, சர்ச்சுக்கு வர மாட்டாங்க, ஆன்லைன்ல தான் பார்ப்பாங்க. அந்த பாட்டு ஆராதனையில ஒரு அம்மா அந்த ஆன்லைன் டிவியை பார்த்துட்டு ஆராதனை பண்ணிச்சான். திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆயிருச்சான், அந்த அம்மாவும் ஆஃப் ஆயிருச்சான். இல்ல ஆலயம் சங்கீதம் 122 நீங்க படிச்சு பாருங்க. ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்ன உடனே எப்படி இருந்துச்சான் அவனுக்கு? மகிழ்ச்சியா இருந்துச்சான். இங்க ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு கூட்டம் வெக்கப்படுது, ஒரு கூட்டம் மகிழ்ச்சியாகுது. ஆலயத்தை தேடுங்க, மனிதர்களை பார்க்காதீங்க, உலகத்தை பார்க்காதீங்க. நீங்க பார்க்கிற ஆண்டவர் இந்த ஆலயத்தில் இருக்கிறார். தேவ சபையிலே தேவன் எழுந்தள்ளினார் என்று சங்கீதம் 82 இருக்குது. தேவ சபையிலே தேவன் எழுந்தள்ளினார். இங்க ஆண்டவர் இருக்கிறாருங்க, ஆண்டவர் இங்க இருக்கிறாருங்க. இங்க வந்துட்டு நீங்க செல்போன் பார்க்காதீங்க, இங்க வந்துட்டு தேவையில்லாத கதையை பேசாதீங்க. ஒரு சிங்கம் கட்டி இருந்தா நம்ம பயப்படுவோம்ல. இங்க நிற்கிற ஒரு யூத ராஜ சிங்கம் பயபக்தியோட மகிழ்ச்சியோட ஒடுக்கத்தை உடைத்து, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதன் தான் ஒடுங்கி போயிருக்கிறான். இந்த பகுதியை சிந்திக்கும் போது யாரும் யாரும் ஒடுக்கல, ஒவ்வொருத்தரையும் ஒருத்தன் ஒடுக்கி கொண்டிருக்கிறான். அவன் தலையை மிதித்து, திருச்சபையே நீ எழும்பு, இது எழுப்புதலின் காலம், நீ எழும்பு. முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற கூட்டம் இல்லை ஆலயத்துல. முன்னாடி எல்லாம் நிறைய பேர் ஜெபம் பண்ண ஆலயத்துக்கு வருவார்கள் இல்லைங்களா? ஜெபிக்கிற ஜனங்கள் இல்லை. உபவாச கூட்டத்துல நிறைய சேர் அனாதையாக இருக்கிறது, ஆங்காங்கே தேடி கண்டுபிடிக்க வேண்டி இருக்கிறது. கர்த்தரை தேடுவோருக்கோ ஒரு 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 நன்மையும் குறைபடாது.
எப்படி தேடுறோம் தாங்க இருக்குது. பாட்டு பாடி ஆராதிக்கும் போதெல்லாம் வராது ஒரு கூட்டம், பாதியில வரும் காணிக்க போடுறதுக்கு. அதுக்கு 50% தான் ஆசீர்வாதம். சிலர் செய்திக்கு மட்டும்தான் வந்துட்டு செய்தி முடிச்சுட்டு கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அதுங்களுக்கு 30% தான் ஆசீர்வாதம். ஆலயம் ஆராதனை ஆரம்பிப்பதற்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்து பாருங்க, உங்களுடைய எல்லா தேவைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்துல புரோஜனமானதுன்னு ஆண்டவருடைய சமூகம்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரயோஜனமோ அதை ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. பலவீனப்படுத்துற ஒரு ஆவி அந்த அம்மாவுக்குள்ள இருந்தாலும், பலவீனப்படுத்திட்டு இருந்தாலும் படுக்க முடியாது, நிமிர முடியாது, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த அம்மா தேடி வந்த சமூகம் ஆலயம். என்றோ ஒரு நாள் என் இயேசு ஆலயத்துக்குள் வருவார். என்றோ ஒரு நாள் இரக்கம் என்னை சந்திக்கும். இந்த கொடிய பிசாசின் பிடியிலிருந்து, இந்த வியாதியிலிருந்து, இந்த காரியத்திலிருந்து கர்த்தர் என்னை ஒரு நாள் சந்திக்க வருவார். நீங்க என்ன நோக்கத்தோட வந்திருக்கீங்கன்னு தெரியாது, எத்தனை நாள் ஆலயத்துக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னு தெரியாது. ஒரு நாள் உன்னை தேடிய ஆண்டவர், உன்னை முன்குறித்த ஆண்டவர், தாயின் கருவில தெரிந்து கொண்ட ஆண்டவர் ஆலயத்துக்குள் வருவார். அந்த அம்மா நம்பிக்கையா வந்தாங்க. என் வாழ்க்கை என்னைக்காவது சந்திக்க. 18 வருஷமா அந்த அம்மா வெயிட் பண்ண காரியம் நடக்க போகுது. அது வந்து உட்கார்ந்துருக்கும். நான் நினைக்கிறேன் முன்னாடி சேர்ல தான் உட்கார்ந்துருக்கும். ஒரு வருஷம், 2 வருஷம், 18 வருஷமா உட்கார்ந்துருக்குது. வந்த உடனே கண்டுபிடிச்சாரு, வெளியே போ. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு வருகிற தேவாலயம் பிசாசுகள் துரத்தப்படும் ஆலயம். அல்லேலூயா. இயேசு வருகிற தேவாலயம் தேவையற்றவர்களை வெளியே ஏற்றும் தேவாலயம், தேவை உள்ளவர்களை உள்ளே கொண்டு வரும். இந்த நாள் ஆராதனையிலே ஒருவேளை நாங்க எத்தனையோ சபைகளுக்கு வாய்ப்பு கேட்ட கிடைக்கல, இப்படிப்பட்ட தேவை உள்ள சவால் நிறைந்த இந்த ஊழியத்திற்கு எங்களை முன்னே அழைத்து இந்த பகுதியிலே நிற்க வைத்து எங்களை பயன்படுத்தின தேவனுக்கும் திருச்சபை மக்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். தலை வணங்கி நாம் செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில விடுதலை கொடுக்கிறவரே, அன்று தேவாலயத்திற்குள் வந்தவரே, சூழ்நிலைகளை மாற்றியவரே, நேசரே, உங்க பாதத்தை தேடி வந்திருக்கிற ஜனங்கள் இங்க ஏராளம் உண்டுப்பா. யாராரு என்ன கட்டுல இருக்கிறாங்கன்னு தெரியலப்பா, யாருக்கு எந்த ஒடுக்குமுறை என்று தெரியலப்பா. வியாதியா இருக்கலாம், கடனா இருக்கலாம், வாழ்க்கை என்ற ஒரு கசப்புல உட்கார்ந்து இருக்கலாம், பிள்ளைங்களை குறிச்சு கவலையா இருக்கலாம். ஆண்டவரே, உங்க வருகைக்காக காத்திருக்கிறோம்பா, உள்ள வாங்க ஆண்டவரே, இந்த ஆலயத்துக்குள்ள வாங்க ஆண்டவரே.
இதோ கசப்பு மறையட்டும். நீண்ட நாளாக காத்திருக்கிற சில ஆசீர்வாதங்கள் சிலருக்குள்ள உண்டாகட்டும். எதிர்பாராத சில கதவுகள் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு திறக்கட்டும். ஆண்டவரே, உண்மையா தேடுற ஜனங்களை கர்த்தர் இந்த ஜெப வேளையில நீர் தொடுவீராக. உம்மை கண்ணோக்கி பார்க்கிற சிலருடைய காரியங்களை கர்த்தர் கேட்பீராக. சிலர் கண்ணீரை கர்த்தர் துடைப்பீராக. ஒடுக்கப்படுகிற சூழ்நிலை எதனாலேன்னு தெரியலப்பா, வியாதியா இது ஆவியான்னு தெரியலப்பா, சூழ்நிலை புரியலப்பா. ஆண்டவரே, கண்ணை மூடி கொண்டிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை கர்த்தர் சந்திங்கப்பா. சில ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய தடுமாற்ற வாழ்க்கையை ஆண்டவரே நிறுத்துங்க. ஆண்டவரே, எழுப்புதல் பற்றி எரியட்டும். ஆண்டவரே, ஜெபிக்கிற உணர்வு தூண்டட்டும். அதிகாலை ஜெபத்தை இழந்திருக்கிற பிள்ளைங்களை கர்த்தர் ஆண்டவரே சரிப்படுத்துங்கப்பா. இரவுல கண் விழித்து ஜெபிக்கிற பிள்ளைங்களுடைய ஜெப வாழ்க்கையை சரிப்படுத்துங்கப்பா. வேதத்தை வாசிக்காம ஓடிக்கொண்டு ஆண்டவரே உலக பிசியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை ஆண்டவரே ஆவிக்குரிய பிள்ளைங்க இங்க இருப்பாங்க, ஆனா இன்னைக்கு அவங்களை சரிப்படுத்துங்க ஆண்டவரே. ஒடுக்குமுறையிலிருந்து மீண்டு எழ திருச்சபைக்கு கர்த்தாவே நீர் ஒரு அழைப்பை தாரும் ஆண்டவரே. அதிசயம் செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.